ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. ஆடி ஆஃபர்னு சொல்லாமல் எப்பயுமே நம்ம ஏகே அகமத் ஆஃபர்னு சொல்லலாம். சில்க் சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி தான் இந்த ஆடி ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி பார்க்குறது சில்க் சாரீ கலெக்ஷன் தான். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே தனித்தனி போட்டிருப்பாங்க, ஒரு ஒரு பேர் கம்பெனி அதுலேயும். இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோர் தான் அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். என்னங்க விலை கம்மியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, எடுத்து பார்க்கணுங்க. சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது எந்த செக்ஷன் போனால் நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்து பார்த்தா தெரியும் ஒரு ரேட்டு. நீங்கள் மேலே எழுதிருக்க ரேட்டை பார்க்குறீங்க, அதை காட்டில் விலை கூடவும் இருக்கும் குறைவாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம மாதிரி ஆளுங்க இருக்காங்களா, பார்த்துட்டு இடையில எதையாச்சும் சொல்லி விட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த இந்த பிக்கி பிங்க் வித் க்ரீன் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர். முதல்ல பார்த்தது ப்ளூ காம்பினேஷனில் இருந்துச்சு சிக்ஸ் செவன்ட்டி ஃபோரு. இது வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர். இந்த இது வந்து இந்த மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொங்க விட்ருப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடணும் சண்டே சொல்லிட்டு தான் மார்னிங்கே இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், பால்காரங்க வராங்க, இந்த எங்கள் ப்ரோனி குலைக்குது. காலையிலன்னா அவ்வளோ இதாக இருக்குன்னு டக்குன்னு எடிட் பண்ணி போட போட்டிருக்கேன். இந்த கலர் காம்பினேஷன் மேலேயே இருக்குது, அதை தான் எங்கெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று இந்த சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கலர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சாண்டலும் பாசிப்பயிர் பச்சை. ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சில்க் சாரியில் கம்பெனி வேறு வேறு இருக்குது. ஆனால் இதே செக்ஷனில் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க இந்த செக்ஷனை. நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தாலும் எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஆடியில் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ அழகான லோ ப்ரைஸில் இருக்குது. இது நான் சொன்ன மாதிரி ஐநூற்றோரு ரூபா அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டே அண்ட் நைட் எப்போனாலும் நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோ இருக்கும். ஃப்ளோட்டின் விட்டே கட்டிட்டு போகலாங்க, ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது நல்லா பார்த்துக்கங்க. இதில் கலர்ஸ் காம்பினேஷன் நிறைய இருக்குது. Copper, gold, silver, light green, pink, sky blue, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நிறைய இருக்குது. இதில் இந்த பார்த்தீங்கன்னா கோல்டில் காப்பர் கொடுத்துருப்பாங்க, க்ரீன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் நான் சொன்ன மாதிரி லோ ப்ரைஸில் இருக்குது. எவ்வளவு? Two hundred sixty six. ஆமாங்க, முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபா சாரியை வெறும் இரநூத்தறுபத்தாறு ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயா சில்க் சாரி வாங்க முடியுமா? இங்கே தாங்க நமக்கு ஆடி கிடைக்குது. வெறும் இரநூத்தறுபத்தொரு ரூபா தான், அவ்வளோ அழகாக இருக்குது. Only two sixty six and with ப்ளவுஸோடு இருக்குது. அந்த ப்ளவுஸும் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பார்டரும் பார்த்தீங்கன்னா சூப்பர் காம்பினேஷன் அந்த சாரிக்கு. கோல்டு கலர் இருக்குன்னு வச்சிங்கன்னா அந்த காப்பி கலரில் கொடுக்குறாங்களே, அவ்வளோ அழகாக இருக்குது, எடுப்பாக இருக்குது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவீங்க. இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா இரநூத்தறுபத்தி ரூபா ரூபாய்க்கு எங்கேயுமே இல்லைன்னா அதை ரிப்பீட் பண்ணுறேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துச்சு. ஆனால் என்ன, இன்றைக்கி செக்ஷனில் கொஞ்சம் மா இந்த நான் எடுத்துக்க செக்ஷன் தான். இப்போ செக்ஷனில் கொஞ்சம் பெருசாக திற மாதிரி இருக்கு, நான் மாற்றி மாற்றி வச்சுருப்பாங்க. நான் இதே செக்ஷன் தான் இப்போ மாற்றி வச்சப்போ தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஆடிக்கு. அதனால் இந்த செக்ஷன்லாம் அங்கேயே தான் இருக்குது. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணுறது தான் சேஞ்ச் ஆகிருக்கு, மிச்சதெல்லாம் அங்கேயே தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க ஆடி சாரி வேணும்னு சொல்லி. அதான் நைட்டோ நைட்டாக ஆன் the வேலே ஷூட் பண்ணி ஃபஸ்ட்டு வீடியோ போஸ்ட் பண்ணி இது அது ஒரு கண்டினியூ தான். இதுதாங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள்.
சூப்பர். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா யார் கட்டினாலுமே கலராக கட்டணும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே ஒரு ஃப்ளோட்டிங் மட்டும் விட்டு க கட்டிட்டீங்க வச்சுங்களேன், ஹீரோயின் லுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த ப்ளவுஸ் அந்த மாதிரி க்ரீனு, இது வந்து இந்த கேரளா கட்டுறாங்கன்னா அந்த மாதிரி ஆஃப் ஒயிட்டு நம்ம கேரளாக்காரங்க கட்டுறாங்க அந்த க்ரீம் கலர், அதில் இந்த ப்ளவுஸும் இந்த முந்தி இருந்து எப்படி இருக்கும் பாருங்களேன், ரொம்ப அழகாக வெளியேன்னு இருக்கும். கட்டினோம்னா முகமும் கலராக இருக்கும். ஒரு கோயில் கட்டி போகிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கட்டி போய் கார்லேருந்து இறங்கணும் வச்சுக்க தண்ணி ரிச் லுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வாங்கினீங்கன்னா தனியாக காட்டு ஒரு ஃபங்க்ஷன் போனீங்க வச்சு நீங்கள் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருப்பீங்க. அவ்வளோ அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்துட்டே இருப்பீங்க, வாங்கிட்டே இருக்கலாம். Bye guys.